ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே வந்து எங்களுக்கு இப்படி தான் ஆரம்பிச்சது. காலையில் நேரம் தேங்காய் பால் காய்ச்சிட்டேன். அந்த தேங்காய் பால் காய்ச்சின அந்த சக்கையை, தேங்காய் சக்கையை வந்து கரிஞ்சி குட்டி கீரை பொரியல் பண்ணியிருக்கிறேன். அதாவது மணத்தக்காளி, எங்கள் ஊர் சைடு இதை வந்து கரிஞ்சி குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம். மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணி தேங்காய் சக்கையை தேங்காய் துருவலாம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் பால் காலையில் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ட்ரிங்காக வந்து தேங்காய் பால் தான். அதுலேருந்து எடுத்து வச்ச தேங்காய் தான் வந்து இந்த மணத்தக்காளி கீரைக்கு போட்டிருக்கிறேன். தேங்காய் அதிகமாக போடும்போது இது லைட்டாக கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் அதிகமாக போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நம்மளுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு பழகினால சாப்பிட்டுக்கோ பிரச்சனை இல்லை. சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டி ஏஜ் பசங்களுக்கு இது கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாமல் தேங்காய் அதிகமாக போட்டு கொடுக்கும்போது பிடிக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா அதுலேருந்து எடுத்த காய், மணத்தக்காளி காய் நைட்டே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்த கீரையும் காயும், காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேர்ந்துருச்சு, ஒரு ஒரு டம்ளருக்கு மேலேயே வரும் அந்த அளவுக்கு காய் சேர்ந்துருச்சு. அதனால சரின்ட்டு அதை வந்து புளிக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு புளி ஊற வச்சு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு அதிகமாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டுட்டேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே எண்ணெயில வணக்கி எடுத்து அப்புறமா உள்ளே போடுவாங்க, அப்படியும் போடலாம். நான் எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கிறேன் அப்படின்னால வெங்காயம் பூண்டுலாம் வணங்கினதுக்கு அப்புறமா இதை எடுத்து தண்ணியில இருந்து அலசி எடுத்து அப்படியே எண்ணெய்க்குள்ள அதே எண்ணெய்க்குள்ளேயே போட்டு வணக்கி விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது, நம்மளுக்கு வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதை வந்து சாப்பிட பழக்கணும். இது எண்ணெயிலேயே ரொம்ப நேரம் நல்லா வணக்கி விடணும். பார்த்தீங்கன்னா கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சிம்மிலேயே வச்சு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து புளி ஊற்றிருக்கிறேன். புளி ஊற்றி கொதிச்சே வந்துச்சு, குழம்பே வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாம்பார் தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுவேன். குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யும்போது அதிகமாக வேணும், எனக்கு கம்மியாக இருந்தால் போதுங்கிறனால நான் அவ்வளோ தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றல, குழம்பு அதிகமாகிரும்னு போதுமோ அதுன்னு சொல்லி போதும்னு சொல்லி நிறுத்திட்டேன். பாருங்க, மணத்தக்காளி குழம்பும் கீரையும் ரெண்டுமே வந்து ஹெல்த்தியானது. காலையில் நேரமே ரெடி பண்ணிட்டேன். இவங்க அப்பாவுக்கு ஒரு பிளேட்டு, ஸ்நேகனுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டேன். அவருமே சாப்பிட்டு ஸ்நேகனையும் கொண்டு வேன் வச்சு விட்டு அதுக்கப்புறமா வந்து அப்படியே வந்து கடைக்கு கிளம்பிடுவாரு. அதனால காலையிலேயே வந்து சாப்பாடாக வச்சுட்டு ஒரே சாப்பாடாக டெய்லியும் டிஃபனே செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சு. அதை அவனுக்கு தோசை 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 டெய்லி தோசை தான் கேட்டிருந்தான். இன்னைக்கு சா கீரையோடு சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே செஞ்சுட்டேன். மத்தியானம் லஞ்ச் வந்து அவங்க ஸ்கூல்ல எப்பவுமே அங்கேயே கொடுத்துறனால காலையில சாப்பாடும் அதுக்கப்புறமா நைட் சாப்பாடும் மட்டும்தான் அவன் வந்து வீட்டில் சாப்பிடுவான். உங்க ஊர் சைட்ல இந்த கீரைக்கு என்ன பேருங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எந்த மாதிரி எந்த மெத்தட்ல செய்வீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறமா ஸ்நேகனுக்கு வந்து சாப்பிட்டு வேனுக்கு கிளம்பிட்டான். நான் வந்து தண்ணி பாட்டில் மட்டும் கொடுத்துட்டா போதும், ஸ்நாக்ஸு லஞ்சு எல்லாமே அங்கே ஸ்கூல்லேயே வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுறதுனால நம்ம எதுவும் கொடுத்துட தேவையில்லை. எனக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. மற்ற அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ரொம்ப அறக்க பறக்க ஹெவியாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள தாட்டி விட்றதுக்குள்ள அவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கம்மியாக தான் ஒர்க்கு, லேட்டாக எழுந்திரிச்சாவே போதும், சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுவோம். இல்லை அப்படின்னா அவனுக்கு லஞ்சுக்கு தனியாக பண்ணணும், ஸ்நாக்ஸுக்கு அப்படி இப்படின்னு எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் வேலையாக இருக்கும். இது பார்த்தா கொஞ்சம் எனக்கு வந்து சீக்கிரமே ஒர்க்கை முடிச்சு அவனை தாட்டி விடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா சாயந்தரமாக வந்து ஸ்நேகன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். அப்போ நான் அவனுக்கு வந்து சமோசா அன்னைக்கு செஞ்சு வச்சுருந்தேன். வீட் சமோசா. சமோசாவோட டேஸ்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. உருளைக்கிழங்கு ஆனியன் எல்லாம் ஸ்டஃபிங் வச்சு பண்ணியிருந்தேன். இந்த சமோசாவோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குக் வித் சூரியராணி சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க. உண்மையிலுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு சமோசாவோட டேஸ்ட் கடையில் செய்கிற மாதிரியே வந்துருச்சு அப்படிங்கும்போது. ஸ்நேகனுக்கு வந்து சமோசா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. எப்பயும் வாரத்தில் ரெண்டு தடவையாச்சும் அம்மா சமோசா வாங்கிக்கலாம் வாங்கி கொடுங்களேன், சாப்பாட்டுக்கு சைடிஷாக கேட்டுட்டே இருப்பான். நம்ம இதை அடிக்கடி செய்ய முடியாது இல்லையா, நினச்ச போதெல்லாம் அந்த மாதிரி கடையில் கேட்பான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேட்டே செஞ்சு வச்சதுனால அவனுக்கு வந்து சமோசா மேலே வெறுப்பாச்சு என்னன்னு தெரியல. இப்போ இந்த வீடியோ எடுத்து பத்து நாள் ஆச்சு. பத்து நாளாக வந்து சமோசாவே நினைக்கல, சமோசாவே மறந்துட்டாரு சாரு. என்னமோ சொல்லுவாங்கல்ல, சாக்லேட்டு ஆசைப்படுற குழந்தைங்கள சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கோ சாக்லேட் வீடு ஃபுல்லாக சாக்லேட்டை கொட்டி வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் அதுங்க வந்து திகட்டி போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஆயிடுச்சு போல. அவனால் விட்டுக்க சாப்பிட முடியல, வச்சுட்டான். அம்மா நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டான். பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இவனோட ஸ்கூலில் வந்து ஃப்ளார் அரேஞ்ச்மெண்ட்டு, அதாவது பூக்களை வந்து பிச்சு போட்டு அந்த பிச்சு எடுத்த பெட்டல்ஸை வச்சு அவங்க வந்து ஏதோ ஒரு உருவமாக அவங்க செய்யணும். ஸ்நேகன் வந்து மயில் தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்காக வந்து நிறைய பூ வாங்கியிருந்து இன்னைக்கு ஏதோ விசேஷ நாளுங்கனால பூவுமே கொஞ்சம் விலையிச்சா தான் இருந்துச்சு. பக்கத்து கடைங்கனால அவங்க கொஞ்சம் எங்களுக்கு வந்து கம்மியாக ரேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. நார்மல் ரேட்டுக்கு கொடுத்துட்டாங்க, எப்பயும் வாங்குற ரேட்டுக்கு. நிறைய கலரில் பூ வேணும்னு சொல்லி சாம்பிள் தான் செஞ்சிட்ருக்கிறான். ஒன்று சரி இதையெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, திருப்பவும் பிக்காத ஃப்ரெஷ்ஷான பூக்கள் தான் அங்கே கொண்டு போய் செய்யணும். ஆனால் வந்து நல்லாவே செஞ்சுருந்தான். இது அதுக்கு முந்தின நாள் செஞ்ச ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் கார்விங், அது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்டிருப்பேன். இன்னைக்கு வந்து அதை முடிச்சுட்டு வந்துட்டான். இன்னைக்கு வந்து ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டு நல்லாவே செஞ்சுருந்தான், சூப்பராகவே வந்துருந்துச்சு. நாமெல்லாம் படிக்கும்போது இந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்பவே மெனக்கெட்டு ஒன்று ஒன்றையும் பண்ணுறாங்க. ரொம்ப திறமைசாலியாகவும் இருக்கிறாங்க. நம்மளுக்குள்ள இந்த பொறுமையும் பத்தாது இப்போது. ஆனால் குழந்தையா இருக்கும்போது இவங்க வந்து எல்லாத்தையுமே கற்றுக்குறாங்க, பொறுமை எல்லா விஷயத்தையும் கற்றுக்குறாங்க. அது சிநேகனுக்கு வந்து இதெல்லாம் செய்யறது வந்து ரொம்பவே பிடிக்கும். எப்படி இருக்குமா நல்லா இருக்குமான்னு கேட்குறான். சூப்பராக இருக்குது, அசத்திட்டே போ அப்படின்னு சொல்கிற.
அவனுக்கு ஒரே சந்தோஷம். எல்லா இதுலேயும் ஜெயிச்சிடணும், அவன் தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவனுக்கு வந்து ரொம்பவே இருக்கும். சின்ன வயசுலேருந்தே இருக்கும். போன தடவை வந்து இதில் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருந்தான் ஃப்ளார் அரேஞ்ச்மெண்ட்டில். இந்த தடவை இன்னைக்கு என்ன பண்ணுவான்னு தெரியல. உங்களுக்கு இதை பார்க்கும்போது மயில் மாதிரியே தோணுதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த அளவுக்கு அவன் பண்ணியிருக்கிறான்னு சொல்லுங்கள். இந்த வருஷம் வந்து வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே அவன் வந்து இந்த அளவுக்கு பண்ணிருக்கிறது வந்து எனக்கு வந்து உண்மையிலுமே சந்தோஷமா இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு தோணுது. உங்களோட கமெண்ட் அண்டு சஜஷனையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நேகன் வந்து ஃப்ளாரல் அரேஞ்ச்மெண்ட்டில் ப்ரைஸ் வாங்குறதுக்கு நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் டைமு செஞ்சு முடிச்சுட்டா. அவங்க அப்பா வர வரைக்கும் வச்சுருந்தான். கடையிலேருந்து வந்து அப்பா அதை பார்க்கணும் அப்படின்னு அதை அப்படியே கலைக்காமல் வச்சுருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். செஞ்சு பார்க்குற கொஞ்சம் பூ சாயந்தரமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நாளைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு கலரையும் தனித்தனியாக பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருக்கிறாரு உங்கள் அப்பா. ரோஸு, செவ்வந்தி, செவ்வந்திலேயே பார்த்தீங்கன்னா brown colour, yellow colour, white colour அப்படின்ட்டு. ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, பன்னீர் ரோஸ் மாதிரியே பன்னீர் ரோஸ் சைஸ்லேயே இருக்கக்கூடிய தக்காளி ரோஸு. அப்புறம் குட்டி ரோஸில் வந்து yellow colour, orange colour, red colour அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து எடுத்து தனித்தனியாக பேக் பண்ணிவிட்டு ஸ்நேகன் வந்து மாந்தலை மாந்தலை கொண்டு வர சொல்லியிருந்தான். அது காலையிலேயே கொண்டு வந்து அந்த கவரில் வச்சிருந்ததுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு வாடி தான் போச்சுன்னு, அதனால கற்பூரவள்ளி இலையே வச்சிருந்தா சூப்பராக இருந்துச்சு. அதையவே கொண்டுட்டு போய் செய்டா, அதே நல்லா இருந்துச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். மாந் மாந்தலை தான் வேணும்னு சொல்லி ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொல்லி வச்சிருந்து அப்புறம் அதில் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்மளே கிட்ட உட்காந்து ஒன்னொன்னையும் படிக்க வைக்கணும். படிக்க சொ படித்து அவங்க ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு நம்மளும் உட்காந்து பொறுமையாக அவங்கள்ட்ட கேட்கணும், பேசணும், பண்ணணும், பண்ணிட்டியா வச்சிட்டியான்னு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அது அதுக்கப்புறமா அவங்களே வந்து எல்லாம் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி நானும் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இந்த மாதிரி எல்லாம் வந்து காம்படிஷன் ஆகட்டும், எக்ஸாம் ஆகட்டும், எதாக இருந்தாலும் நான் உனக்கு பக்கத்தில் உட்காந்து படி, எழுது, இந்த மாதிரி செய்ய, இதெல்லாம் வந்து நான் ஃபோனில் யூடியூப்பில் பார்த்து சர்ச் பண்ணி எது ஈஸியாக இருக்குதோ அவனுக்கு செய்ய முடியுற மாதிரி இருக்குதோ அது மாதிரி எல்லாம் நான் எடுத்து கொடுப்பேன். அப்புறம் அப்படியே பழகிட்டான். இப்போ வந்து என்னை எதிர்பார்க்கறதில்ல, அவனையெல்லாம் செஞ்சுக்கிறான். அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவராவது ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணணும். அப்போதான் அவங்க அப்படி நீங்களும் பண்ணி பாருங்க, அப்போ தெரியும் உங்களோட குழந்தைக்கும். மற்ற குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிக்காம அவங்களே எழுதிட்டு படிச்சுட்டு அவங்களோட இதுலயே விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து குழந்தைங்க வந்து எல்லாத்துலேயும் நம்ம முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறோம். அதுக்காக வந்து நாமளும் கொஞ்சமாச்சும் எஃபர்ட் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.